கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி ஆரம்பம். மட்டக்களப்பில் வேலையற்ற பட்டதாரிகளுக்காக குரல் கொடுப்பேன், சஜித் தெரிவிப்பு. தெல்லிப்பளையில் இயங்கி வந்த சட்டவிரோத சிறுவர் இல்லம் மற்றும் மகளிர் இல்லத்தை மூடுங்கள், ஆளுநர் பணிப்பு. தமிழ் மக்களின் உரிமைகளை ஆதரிப்பதில் எங்கள் அர்ப்பணிப்பு உறுதியாக உள்ளது, எலியட் ஹோல்பர்ன். வடக்கில் இரண்டு திணைக்களங்களுக்கான புதிய அதிகாரிகள் நியமிப்பு. தனது அரசியல் வாரிசால் சம்பந்தனுக்கு ஏற்பட்ட நிலை. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட கஜேந்திரகுமார் உண்மையை மறைக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அமைச்சர் உறுதிமொழி, இடைநிறுத்தப்பட்டது தொழிற்சங்க போராட்டம். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வாய்வின் மூன்றாம் கட்ட பணிகள் இன்று மீள ஆரம்பிக்கப்பட உள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு மே மாதம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டு ஜூலை மாதம் நான்காம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. இதற்கமைய மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றைய தினம் இடம்பெற உள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் நீர் இணைப்பினை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தினை அகழ்ந்த போது மனித புதைகுழி ஒன்று இனம் காணப்பட்டது. இதனை அடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பெற்றவர்களுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையிலான குழுவினரால் இவ்வாறு இனம் காணப்பட்ட மனித புதைகுழி இரண்டு கட்டங்களாக அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு இரு கட்டங்களாக இடம்பெற்ற அகழ்வாய்வுகளின்படி இதுவரை குறித்த மனித புதைகுழியிலிருந்து நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு போராளிகள் பயன்படுத்தும் இலக்க தகடுகள், துப்பாக்கி சன்னங்கள், உடைகள் உள்ளிட்ட பல தடய பொருட்கள் மீட்கப்பட்டன. அத்தோடு இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளின் போது குறித்த மனித புதைகுழி வளாகம் விசேட ஸ்கேன் கருவி மூலம் ஆய்வு செய்யப்பட்டது. குறித்த ஸ்கேன் கருவி ஆய்வின் மூலம் முல்லைத்தீவு கொக்குழாய் பிரதான வீதியின் கீழ்ப்பகுதியிலும் மேலும் பல மனித எச்சங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் குறித்த மனித புதைகுழி அகழ்வாய்வுக்கென ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் முடிவுற்றதால் அகழ்வாய்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இவ்வாறான சூழலில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வாய்வுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீளவும் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மீளவும் இன்றைய தினம் சிசிடிவி கேமரா போலீசாரின் கண்காணிப்புக்கு மத்தியில் அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்பட உள்ளது.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் தொழில் வாய்ப்புகளுக்காக எதிர்வரும் காலங்களில் குரல் கொடுப்பேன் என எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் இரண்டாவது நாளாகவும் மட்டக்களப்பில் தொழில் வாய்ப்பினை உறுதிப்படுத்துமாறு கோரி போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக உள்ள படுகொலை செய்யப்பட்ட நினைவு தூபிக்கு அருகில் இந்த தொடர்ச்சியான போராட்டத்தினை மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வருகை தந்த எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசாவிடம் ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளர் தயானந்தன் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் போராட்ட இடத்துக்கு வந்த சஜித் பிரேமதாசா பட்டதாரிகளுடன் கலந்துரையாடினார். இதன்போது ஏனைய மாவட்டங்களில் பட்டதாரி நியமனங்கள் வழங்கப்படும் நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடக்கம் பட்டதாரி நியமனங்கள் வழங்கப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார்கள். இரண்டாயிரத்துக்கும் அதிகமான வேலையற்ற பட்டதாரிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளதாகவும் அவர்களுக்கான நியமங்களை நியமனங்களை அரசாங்கம் வழங்க நடவடிக்கை எடுப்பதற்கான அழுத்தங்களை எதிர்க்கட்சி வழங்க வேண்டும் என இதன்போது மாணவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இது தொடர்பில் எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பதாகவும் வேலையற்ற பட்டதாரிகளின் தொழில் உரிமைக்காக தொடர்ச்சியாக ஆதரவு வழங்குவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் உறுதியளித்தார். தெல்லிப்பளையில் இயங்கும் இரண்டு இல்லங்களை உடனடியாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கும் அபயம் பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய இரண்டு இல்லங்களையும் உடனடியாக மூடுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மகளிர் இல்லம் ஒன்றில் பொருத்தமற்ற இடத்தில் நிறுவப்பட்ட சிசிடிவி கேமராக்கள் தொடர்பில் பதிவு செய்யப்படாத சிறுவர் இல்லம் தொடர்பிலும் அபயம் பிரிவுக்கு முறைப்பாடு கிடைத்தது. அபயம் பிரிவினரால் கூறப்பட்டதற்கமைய தெல்லிப்பளை பிரதேச செயலாளரால் ஆளுநருக்கு களவிஜய விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கையின் பிரகாரம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் குறித்த இரண்டு இல்லங்களையும் மூடுமாறும் விடயம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு மாகாணத்துக்குள் இயங்கும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் மேற்பார்வை செய்து ஒரு வாரத்துக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்துக்கு ஆணையாளருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யாது இயங்கும் அனைத்து சிறுவர் இல்லங்களையும் உடனடியாக மூடுவதற்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. வெளி மாகாணங்களில் உள்ள சிறுவர்களை வரவழைத்து வடக்கு மாகாணத்தில் உள்ள சிறுவர் இல்லங்களில் தங்க வைக்க அனுமதி வழங்க வேண்டாம் எனவும் அவ்வாறு தங்க வைக்கப்பட்டிருப்பின் உரிய நடைமுறைகள் பின்பற்றி அவர்களை சொந்த ஊருக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறு ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் உரிமைகளை ஆதரிப்பது மற்றும் வரலாற்று அநீதிகளுக்கு தீர்வை காண்பது குறித்த கன்சர்வேட்டிவ் கட்சியின் அர்ப்பணிப்பு உறுதியாக உள்ளது என கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஹார்சல்டன் மற்றும் வெலிங்டன் வேட்பாளர் எலியட் ஹோல்பர்ன் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தமிழ் கார்டியனில் எழுதியுள்ள கட்டுரையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் சமூகத்தின் நீண்ட கால சகா என்ற அடிப்படையில் தமிழ் சமூகத்தினை பிரதிநிதித்துவப்படுத்துவது குறித்தும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட விழுமியங்கள், பரஸ்பர மதிப்பு, நீதி மற்றும் செழிப்பு ஆகியவற்றுக்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றுக்காக போராடுவது குறித்தும் நான் மகிழ்ச்சியடைகின்றேன். நாங்கள் மிக முக்கியமான தேர்தலை நெருங்கும் இவ்வேளையில் நாங்கள் ஒன்றிணைந்து சாதித்த முன்னேற்றங்கள் குறித்தும் முன்னோக்கி பயணிப்பதற்கான பாதை குறித்தும் தமிழ் சமூகம் சிந்திப்பது அவசியமாகும். தமிழ் மக்களுக்காக தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிப்படுத்திய கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வாக்களிக்குமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் சர்வதேச அரங்கில் நிலையான பயனுள்ள நிலையான நடவடிக்கை அவசியம். இவ்வாறான நடவடிக்கைகள் கன்சர்வேட்டிவ் கட்சி தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது, தொடர்ந்து முன்னெடுக்கும். தமிழர்களின் உரிமைகளை ஆதரிப்பதிலும் வரலாற்று அநீதிகளுக்கும் எங்களின் அர்ப்பணிப்பு உறுதியாக உள்ளது. மேலும் இந்த ஆண்டு நினைவுகூரல் நிகழ்வில் கலந்து கொண்டது குறித்து பெருமிதம் கொள்வதாக தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்துக்கான இரண்டு திணைக்களங்களின் ஆணையாளர் பதவிக்கும் மாகாண பிரதி பிரதம செயலாளர் பதவிக்கும் புதிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸினால் இந்த நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. வடக்கு மாகாண சிறுவர் நன்னடத்தை திணைக்களத்தின் ஆணையாளராக சி சுஜீவாவும், வடக்கு மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளராக காஞ்சனாவும், வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளராக ஜோ எழிலரசியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான நியமன கடிதங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டன. சம்பந்தன் தனது அரசியல் வாரிசாக சுமந்திரனை கருதி இருந்த போதும் பின்னர் சுமந்திரனே அவரை பதவி விலகக் கூறியமை ஒரு பிழையான விடயம் என அரசியல் ஆய்வாளர் வேல்தர்மா தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியை பொறுத்தவரை சுமந்திரனை ஒரு தலைவராக பார்க்க முடியாது. இருப்பினும் அன்றிலிருந்து இன்று வரை நடைமுறையில் தமிழரசு கட்சி அவரது ஒரு தனிப்பட்ட சொத்து என்ற எண்ணக்கருவில் அவர் செயற்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். சம்பந்தனின் இறுதி சடங்கு நிகழ்வுகளிலும் தான் தான் முன்னிலை வகித்து செயற்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் சுமந்திரன் செயற்படுவதாக அரசியல் ஆய்வாளர் வேல் தர்மா குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்கவுக்கும் பொதுஜன பெரமுன கட்சிக்கும் தொடர்பில்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எனவே கட்சி தொடர்பில் அவர் வெளியிடும் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டிய அவசியமில்லை என குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவையும் பிரதமராக நாமல் ராஜபக்சவையும் நியமிக்கும் என உதயங்க வீரதுங்க தெரிவித்திருந்தமை தொடர்பில் காரியவசத்திடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்கும் என மீண்டும் வலியுறுத்திய சாகர காரியவசம் வேட்பாளர் குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி பொதுஜன பெரமுனவில் இணைந்தால் அவருக்கு ஆதரவளிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என காரியவசம் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தீவிரமான புற்றுநோய் தாக்கத்துக்குள்ளாகியுள்ளதாக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் தொடர்பில் கருத்து வெளியிட கட்சியின் பேச்சாளர் சுகாஸ் மறுத்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தி தொடர்பில் தனியார் ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்க மறுத்த சுகாஸ் அவர் ஆஸ்திரேலியாவில் சாதாரண மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு மூன்று மாத கால விடுமுறை வழங்குமாறு எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல முன்மொழிந்தார். இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் வழிமொழிந்தார். இதனையடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு மூன்று மாத கால விடுமுறை வழங்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தீவிரமான புற்றுநோய் தாக்கத்துக்குள்ளாகியுள்ளதன் காரணமாக அவருக்கு குறித்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவித்தன. இந்த நோய்க்கு சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்காக அவர் வெளிநாடொன்றுக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமது கட்சித் தலைவரின் நோய் நிலைமை தொடர்பில் வெளிப்படையாக கருத்து தெரிவிக்க கட்சியின் பேச்சாளர் சுகாஸ் மறுத்துள்ளார். சாதாரண மருத்துவ சிகிச்சைகளுக்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுள்ளதாகவும் அடுத்த மாதம் அவர் நாடு திரும்புவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்சி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் தொடர்ந்தும் செயல்படும் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுங்க திணைக்கள பணியாளர்கள் சங்கத்தினால் முன்னெடுக்க தீர்மானித்திருந்த தொழிற்சங்க போராட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட இருந்த நிலையில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தாம் தலையிட்டு தீர்வு காண்பதாக வழங்கப்பட்ட எழுத்து மூல வாக்குறுதியினால் குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி மற்றும் கலால் திணைக்கள தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. அந்த வகையில் உள்ளக தொழிற்சங்கங்களுடன் தமது அமைப்புகள் செய்து கொண்ட உடன்படிக்கைகளின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று நிதியமைச்சில் அமைச்சர் சியம்பலாபிட்டிய தலைமையில் இடம்பெற்றதுடன் இது தொடர்பான எழுத்து மூல வாக்குறுதியும் இன்று இந்த தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் நாட்டுப்படகு கடற்தொழிலாளர்கள் தங்களது படகுகளில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் மற்றும் தொண்டி அடுத்த நம்புதாளை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை மீன்பிடிக்க சென்று திங்கட்கிழமை அதிகாலை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து நான்கு நாட்டுப் படகுகளையும் அதிலிருந்து இருபத்தி ஐந்து கடற்தொழிலாளர்களும் கைது செய்யப்பட்டு பின்னர் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தி வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து தமிழக கடற்தொழிலாளர்களை கைது செய்த இலங்கை கடற்படையை கண்டித்தும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நாட்டுப்படகு கடற்தொழிலாளர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாம்பன் நாட்டுப்படகு கடற்தொழிலாளர்கள் காலவரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கி மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பாம்பன் வடக்கு மற்றும் தெற்கு மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகள் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் கடற்தொழிலாளர்கள் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி நேற்று மாலை கடற்தொழிலாளர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் பாம்பன் வடக்கு மற்றும் தெற்கு மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகளில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தை மேற்கொண்டனர். மேலும் கடற்தொழிலாளர்களின் விடுதலை செய்ய வலியுறுத்தி ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பாம்பன் சாலை பாலத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி பின்னர் மாலை மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலை மறித்து திட்டமிட்டபடி போராட்டம் நடாத்தப்படும் என கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.